ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதுலேருந்து இங்கே டிப்ளமோ டிகிரின்னு வந்து இதுக்கு எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 29,200லேருந்து 92,300 வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து அலவன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 ஜூன் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of atomic எனர்ஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்பாக்கம்லேருந்து வந்திருக்கு, மின்சாரத்துறை தான். ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ வேரியஸ் டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சயின்டிஃபிக் ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் technical officer category, so scientific assistant category, nurse category, so pharmacist category, technician, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 21,700, 29,200, 35,400, 44,900 இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள். ஸோ 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, ஸோ 30 வயசு, அதுக்கப்புறம் 25 வயசு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு லேட்டராக வந்து காமிக்கிறேன். மொத்தமாக ஒரு 91 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா MBBS degree வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் MBBS வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், மெடிக்கல் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரிக்கெலாம் வந்து PG degree வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஃபிசியோதெரப்பிலங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் மெடிக்கல் சோசியல் ஒர்க்கில் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் BSc nursing முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஸ்டேட் நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 44,900 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். சயின்டிஃபிகேஷனில் வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரி பேத்தாலஜி கேட்டகரிக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சியில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸோ பிஎஸ்சிலேயே வந்து பாருங்கள் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி பிஎஸ்சி முடிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி post graduate diploma in medical lab technology வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் நீங்கள் 12th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் டிப்ளமோட வந்து ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். 3 மந்த்ஸ் ட்ரைனிங்குமே வந்து உங்களுக்கு ஃபார்மசியில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் ஃபார்மசி கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 29,200 ரூபாய் பேசிக் பே வந்து வரும். அடுத்து டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 12th நீங்கள் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸை நீங்கள் பிளாஸ்டரோ இல்லைனா வந்து ஆர்த்தோபெட்டிக் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும்.
இசிஜி டெக்னீஷியனாக இருந்தால் நீங்கள் 12th நீங்கள் முடிச்சுட்டு ஸோ 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் இசிஜி டெக்னீஷியன் ட்ரேடு படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் 12th முடிச்சு நீங்கள் வந்து டிப்ளமோ அந்த இதில் கோர்ஸில் நீங்கள் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். அதாவது ஸ்டேஜ் 1ல் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், ஸ்டேஜ் 2 வந்து பார்த்தோன்னா அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ட்ரேடு இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் SC, ST, so PWD category, all female கேட்டகரிக்கெலாம் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் 100 ரூபா வந்து இருக்கும், 200 ரூபா, 300 ரூபாய், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ் வைஸாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு மதுரை இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனில் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டரை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ 3 லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வந்து வெப்சைட் லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைன் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடியுமே இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.